ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மேல்மருவத்தூர் முதல் மாமல்லபுரம் இடையே அரசு பேருந்துகள் இயக்கப்படுமா? சுற்றுலா பயணிகள் பக்தர்கள் எதிர்பார்ப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சுற்றுலா தலமான மாமல்லபுரத்தையும் ஆன்மீக தலமான மேல்மருவத்தூரையும் இணைக்கும் வகையில் சோத்துப்பாக்கம், சித்தாமூர், பெரிய வெண்மணி, அரியனூர், பவுஞ்சூர், கூவத்தூர், கல்பாக்கம் வழியாக அரசு பேருந்து இயக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள் மற்றும் ஆன்மீக பக்தர்கள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் கோரிக்கை வைத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் மிகவும் பிரபலமான சுற்றுலா மற்றும் ஆன்மீக தலங்கள் பல உள்ளன. அதில் மிக முக்கிய ஆன்மீக தலமான மேல்மருவத்தூர், சுற்றுலா தலமான மாமல்லபுரம் உலகளாவிய புகழ் பெற்றுள்ளன. இதில் வெளிநாடு, வெளிமாநிலங்கள், மாவட்ட மக்கள், பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் குவியும் இடங்களில் இவை மிகவும் பிரபலமானவை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பல்வேறு இடங்களில் இருந்து மேல்மருவத்தூருக்கு வரும் பக்தர்கள் சாமி தரிசனம் முடித்துக்கொண்டு மாமல்லபுரம் கடற்கரை கோயில் உள்ளிட்ட ஐந்து ரதங்களை சுற்றி பார்க்க செல்கின்றனர். அதற்காக மாமல்லபுரம் செல்ல மதுராந்தகம் சென்று அங்கிருந்து கூவத்தூர் வழியாக செல்ல வேண்டும் அல்லது இடைக்கழி நாடு எல்லையம்மன் கோயில் சென்று மாமல்லபுரம் செல்ல வேண்டும். மேல்மருவத்தூரில் இருந்து இந்த இரண்டு வழியாக பேருந்து பிடித்து மாமல்லபுரம் செல்ல வேண்டும். இதனால் கால விரயமும் பண விரயமும் ஏற்படுகிறது என பயணிகள், பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே மேல்மருவத்தூரில் இருந்து சோத்துப்பாக்கம், சித்தாமூர், ஓணம்பாக்கம், பெரிய வெண்மணி, அரியனூர், திருவாத்தூர், பவுஞ்சூர், கூவத்தூர் அல்லது காத்தான்கடை, கல்பாக்கம் வழியாக மாமல்லபுரத்திற்கு பேருந்து இயக்க வேண்டும். அதேபோல் மாமல்லபுரத்தில் இருந்தும் இதே வழித்தடத்தில் மேல்மருவத்தூருக்கு அரசு பேருந்து இயக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள், பக்தர்கள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் கோரிக்கை வைக்கின்றனர். எனவே மதுராந்தகம் பணிமனையில் இருந்தும் கல்பாக்கம் பேருந்து பணிமனையில் இருந்தும் அரசு பேருந்துகள் இயக்க மாவட்ட நிர்வாகமும் சம்பந்தப்பட்ட பணிமனைகளில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் மத்தியில் கோரிக்கை எழுந்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R K News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.